ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வந்து brahmamukurtham விளக்கு மார்கழி மாதம் பதினாறாவது நாள். நான் வந்து கொஞ்சம் வீடியோ லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். இது இது கரெக்டாக என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ இயருக்கு முந்தின நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி நாள் இது. இன்றைக்கி எடுத்த வீடியோ வந்து இன்றைக்கி ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய பொண்ணும் சபரிமலைக்கு கிளம்பியிருக்காங்க. அதனால வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருந்தனால எடிட் பண்ண முடியல. அதனால தான் இப்போ எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதில் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னா, நான் வந்து முருகர் கோயில் ஆறாவது நாள் ஆறாவது வாரம் போயிருந்தேன். அதோட லாஸ்ட் நாள் வேறு இன்றைக்கி. கரெக்டாக எனக்கு அந்த செவ்வாய்க்கிழமையே வந்து முடிஞ்சிருச்சு. புதன்கிழமை வந்து புது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நடுவில் வந்து எனக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கரெக்டாக வாரம் வாரம் நான் வந்து சாமி கோயிலுக்கு போகிற மாதிரியே இருந்துச்சு. அப்படியே கடைசியாக போயிட்டு நானும் சசிமா எல்லாம் சேர்ந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே வந்து வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஆறு வாரமும் கூட்டு கூட்டு பார்த்துட்டேன், வரவே இல்லை. ஆனால் லாஸ்ட்டு அந்த ஒரு வாரம் வந்து வந்தது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு எனக்கு. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி கோலம் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு சைடில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் இந்த மாதிரி கோலம் தான் நாங்கள் வந்து வீட்டு சைடில் ஃபுல்லாகவே போடுவோம். காவி வச்சு கலர் கோலம் அப்படின்னா நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் போடுவோம். ஆனால் இது வந்து எப்போவுமே நாங்கள் போடுறது தான். எங்கள் வீட்டு சைட்லேயே ஒரு தாத்தா வந்து விற்றுட்டு வருவார் கோலமாவு. கோலமாவு காவி எல்லாம் அந்த தாத்தாவே விற்றுட்டு வர்றதுனால எங்களுக்கு ஈஸியாக வந்து எங்களுக்கு காவி கிடைக்கும். அதனால எங்களுக்கு வந்து கரெக்டாக ஆகிடும். அது வந்து காவி கிடைக்காதவங்களுக்கு ரேராக தான் போடுவாங்க. ஏன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கூட இந்த காவிலாம் யூஸ் பண்ணது கிடையாது. இங்கே வர்றதுனால அந்த தாத்தா கிட்டேருந்து வாங்கிடுவோம். ஒரு கவர் வந்து பத்து ரூபா அப்படியே சொல்லிட்டு கொடுத்துட்டு போவார். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோலம் மாவா வந்து ஒரு ஒரு வந்து ஒரு கோணி பையாவே வாங்கிக்கலாம். அப்படி இருந்து ஆளாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆளாக்கு மாதிரியும் வாங்கிக்கலாம். நான் வந்து கோலம் அதிகமாக போடுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கோலம் மாவு வந்து அதிகமாக வந்து செலவாகும். அதனால நான் வந்து மூட்டையாக வாங்கிடுவேன். மூட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றம்பது ரூபா வரும். இதுவே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்கல்ல ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் ஷேர் பண்ணி அந்த மூட்டை ஒன்று வாங்கி எல்லாருமே பாதி பாதி ஷேர் பண்ணிப்போம். ஆனால் நான் இந்த வாட்டி அந்த மாதிரி பண்ணலை. எனக்கு நிறையா யூஸ் ஆகிறதுனால ஒரு மூட்டை மட்டுமே வாங்கி நான் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்வாசி கம்மி. அது அப்படியே நம்ம யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. அதுலேயும் வந்து கோல மாவில் அரிசி மாவு கலந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுவும் பிரைட்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் வந்து அரிசி மாவு கலந்து ட்ரை பண்ணாதவங்க மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும் நம்மளுக்கு அந்த கலரு. காலையில் எப்பயும் போல் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு தான் இப்போ போட்டுட்ருக்கேன். காலையில் எழுந்து சா குளிச்சுட்டு வந்து சாமிக்கு விளக்கு போடுறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் தான் இருக்குது. ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே அந்த ஒரு ஒம்பது மணிக்கு மேலே சாமி கும்பிட்டு பழக்கம் இல்லை. அதனால காலையில் இந்த குளிர் வர செம்மையாக அடிக்கும். இந்த மார்கழி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர் அடிக்கும். அந்த டைம் வந்து சாமிக்கு ஏற்றி அதுவும் ஒரு ஃபீலிங் டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக தான் இருக்குது. ஒரு நல்ல எனக்கு வந்து இந்த ஒரு அதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த ஒரு குச்சிலேயே வந்து எனக்கு அந்த மூணு விளக்கும் ஏற்றி முடிச்சிடணும். அது ஏன்னே தெரியாது, அது ஒரு மைண்ட் செட் எனக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், அந்த குச்சிலேயே முடிச்சிடணும் அப்படின்னு. ஆனால் சாமிக்கு விளக்கேற்றி அதே மாதிரி முடிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம தேவையை நம்ம பாடுவோம்ல, தே வேல்மாறலை திருப்பாவை திருவெம்பாவை படிச்சுட்டு அப்புறம் முருகனுக்கோட ஸ்லோகம்லாம் இருக்கும்ல அதெல்லாம் சொல்லிட்டு இது அப்படியே நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி தான். ஏன்னா இவங்க மலைக்கு போயிட்டு வந்து இவங்க நான்வெஜ் எடுத்துப்பாங்க, நான் அப்படியே வந்து நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். அதனால தான் வேல்மாறல் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் எப்பவுமே படிக்கணும்ல, அதை வந்து படிச்சுட்ருக்கேன் காலையில் காலையில் உட்காந்தி. நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து ஒன்றாந்தேதி வந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நான் நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நாள்லாம் இருக்கும்ல அதெல்லாம் தள்ளி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்கழி மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே எங்கள் வீட்டு வாசலில் இப்படி தான் இருக்கும். மேலே நார்மலாக ஒரு கோலம் தான் போட்டிருக்கேன். கீழே எப்பயும் போல் உங்களுக்கு காமிச்சல அந்த கோலம் போட்டிருக்கேன். எல்லா வீட்டு வாசல்லையும் விளக்கேற்றி வச்சுருக்காங்க. நாளைக்கு நியூ இயரில் அப்போ வந்து இன்னும் நல்லா ஜாலியாக இருக்கும். வீடே வந்து வாசலே வந்து பார்த்திங்கன்னா கோலம் மயமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணணுமே. ஆல்ரெடி வந்து நிறைய கோலம் போட்டு வச்சுருக்கேன், அதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த கலர் கொடுக்கறதுக்கு டைம் போகிறது தெரியாது நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணி நாலு மணி மூன்றரை மணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பசங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. முனீஸ்வரருக்கு குங்குமஞ்சள் வைக்கணும்ல, முனீஸ்வரருக்கு வாசக்காலுக்கெல்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. அதனால அவருக்கு வச்சுட்டு அப்படியே என் பொண்ணு வெளியில் விளையாடிட்டே இருந்தா. அந்த கேமரா வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு முன்னாடி வந்து டான்ஸ் எல்லாம் மேடம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு சாமிக்கும் அப்படியே வந்து குங்குமஞ்சள் வச்சாச்சு. நானும் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். வருஷம் பிறக்கட்டும், வருஷம் பிறந்து நம்ம வந்து குங்குமஞ்சள் வைப்போம்ல, அப்போ அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷத்தோட நம்மளோட கஷ்டம் எல்லாமே முடிஞ்சு போட்டோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். அதனால எல்லாமே வந்து அப்படியே முடியட்டும். ஃபஸ்ட்டு வருஷம் நல்லபடியாக தொடங்கணும். வீட்டில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த பூஜைலாம் பண்ணி, அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வந்து குபேர பூஜை அந்த மாதிரி பூஜைலாம் நிறையா பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதை எல்லாமே வந்து இந்த ஜனவரி மாதம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அது எந்த அளவுக்கு முடியும் அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து நம்ம குலதெய்வத்துலேருந்து ஆரம்பிக்கணும்ல, அதனால தான் அடுத்த வாட்டி குங்குமம் வைக்கும் போது சாமிக்கு சேர்த்தே வந்து அந்த அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள பச்சைமா இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து சாமி தான் கும்பிட முடியும். அவங்கக்கிட்ட சிலைலாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு நைவேத்தியம் மாதிரி ஏதாவது வச்சு படைக்க முடியும், அவ்வளோதான். அது ஒரு நாள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். குலதெய்வம் வந்து வழிபாடு பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதை எப்படியாவது அதையும் நான் யூடியூப்பில் தான் பார்ப்பேன். நான் யூடியூப்பில் பார்த்து என் பெரியவங்க இருப்பாங்கள்ல, அவங்க சொல்லி தரத மாதிரி தான் நான் எடுத்து பண்ணுவேன். நம்மளுக்குன்னு தனியாக வந்து கற்றுக்கணும், அம்மா வீட்டு சைட்லேயோ இல்லை மாமியார் வீட்டு சைட்லேயோ வந்து இந்த பூஜை பண்ணுங்க இந்த மாதிரி அப்படிலாம் இல்லை. நம்ம யூடியூப்பில் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சொல்கிறத கேட்டு கேட்டு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து த நம்ம எப் எங்கள் வீட்டு சைட்லலாம் அதே மாதிரி தான். இந்த கிருத்திகை கும்பிடுவோம், அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் கும்பிடுவோம். மற்றபடி இந்த அபிஷேகம் பண்ணுறது, இந்த இந்த துதி சொல்கிறது அது எல்லாமே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னா முருகர் கோயிலுக்கு தான் போகிற வழியில மாவு வாங்கிட்டு போயிடலாம், வீட்டில் வந்து மாவு காலி ஆயிடுச்சு, அதனால் மாவு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த முருகர் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னா வேளச்சேரியில் பிருந்தாவன ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இந்த இடத்துல இந்த ஆயா வந்து ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க தனு கூட. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குழந்தைய கூப்பிட்டு கையில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் அர்ச்சனை வாங்கிட்டு வரேன் போகிறேன். சசிமா வந்து ஆட்டோ வந்து நிறுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. சரி நானும் அர்ச்சனை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டுக்கு போயிட்டார். அந்த பாட்டிக்கிட்ட பேசுகிற நேரத்துக்குள்ளே அவர் ஃப்ரெண்டுக்கு போயிட்டார். அப்போ ஒரு ஒரு முறை முறைச்சோடனே நான் போயிட்டு குழந்தைய விட்டுட்டு நான் போயிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா அழகாக உடஞ்சிருந்துச்சு தேங்காய், அப்படியே ரெட்டையாக அழகாக உடஞ்சிருந்துச்சு. இந்த தேங்காய் எப்படி எடுக்கிறாங்கன்னே தெரியல. அப்புறம் நைட்டுக்கு மேலே தான் வந்து நான் பூஜை பாத்திரமே தேய்ச்சனே வந்து, ஏன்னா ரொம்ப வந்து டைம் ஆயிடுச்சு. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வாசலில் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. நான் இன்னும் கோலம் போடல, உள்ளே தான் குங்குமஞ்சள் வச்சிட்ருக்கேன், வந்து போடணும். அதனால் அவங்க போடுறது மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்கேன். இப்போ நான் தான் வந்து போட போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் எழுத போகிறேன், அவ்வளோதான். அழகாக நம்ம தேவையான வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு சாக் பீஸில் போட்டுருவேன். சாக் பீஸில் போட்டுட்டு தான் அதுக்கப்புறமேட்டு நான் வந்து எல்லாமே பண்ணுவேன். ஏதோ ஒரு ட்ராயிங் மாதிரி வரையணும் அப்படின்னா கோலம் மாவில் எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக எனக்கு வராது. அதனால் ஃபஸ்ட்டு சாக் பீஸில் போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே வந்து கோலம் மாவு போட்டுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கலர்லாம் கொடுத்து கவர் பண்ணிட்ட பிறகு அதுக்கு மேலே அண்டர்லைன் பண்ணுறது வந்து கோலம் மாவில் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் போடுறது இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு நிற்கிற மாதிரி, பொண்ணு பின்னாடி நின்று குத்து விளக்கு ஏற்றின்னு இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் போட்டு பழக்கம். சரி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக என் பொண்ணுக்கிட்ட கேட்டதை நான் ஆல்ரெடி நோட்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக என் பொண்ணுக்கிட்ட கேட்டது தான், அவள் தான் சொன்னாள், அம்மா நீங்கள் இந்த மாதிரி போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் உட்காந்து போட்டுட்ருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நடுவில் போயிட்டு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஷார்ப்பாக பன்னெண்டு மணி ஆகும்ல அந்த டைமில் போய் சாமிக்கிட்ட விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு திருப்பி வந்து போட்டுட்ருக்கேன். நான் போட்டு முடியறதுக்கு மணி ஒன்றரை ஆயிடுச்சுங்க. எல்லாருமே போய் தூங்கிட்டாங்க. நானும் என் பொண்ணை மட்டும் லாஸ்ட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு என்ன யார் யாரெல்லாம் கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு போய் பார்த்துட்டு அதுலேயே ஒரு பக்கம் பயமாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாய் இருக்குது. அது நைட்டில் வந்து ஒரே அமக்கலம் பண்ணுமா, கருப்பு கலரில் இருக்கும் ஒரு நாய். அதனால அது எங்கடா அந்த கோலத்தை அமக்கலம் பண்ணிட்டு போதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துலேயே போய் படுக்க வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. நாங்கள் கோலம் எல்லாம் போட்டவங்க எல்லாருமே.
இந்த மாதிரி தான் நல்லா இருக்கா பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வந்து இந்த மாதிரி இருக்கு.
அங்கே போய் உட்காருனா இங்கே போய் உட்கார போகிறான்.
அனு வந்து உட்காந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு என் கூட உட்காந்து இந்த குழந்தை காலை ஆறு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்றணும்.
இரு அம்மா ஃபோட்டோ எடுக்கிறேன். அங்கே உட்காந்தா தாண்டி அந்த எல்லாமே தெரியும்.
ஆனால் எழுந்துட்டான். ஆனால் பரவாயில்ல.
பலூன்லாம் மறைச்சிடுற பாரு நீ.
இது வந்து நான் போட்ட கோலம். நீங்கள் ஒன் சைடில் வந்து சந்தில் யார் யார் என்ன கோலம் போட்டிருக்காங்கன்னு இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். நான் தனுவை உட்கார சொன்னேன், ஏ உட்காருடி நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அம்மா சாப்பாடு போடுற மாதிரி போய் உட்காந்துட்டாங்க.
ஏண்டி போடுற மாதிரி உட்காருறீன்னா சாப்பிட்ற போடுற மாதிரி உட்காந்து.
அதுக்கப்புறம் எழுந்துரு சாப்பாடை போடுறாங்க, ஒழுங்காக உட்காரு கோலம் போடுற மாதிரி அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவள் வந்து கோலம் போடுற மாதிரி உட்காந்துட்டு இருந்தா.
ஆ அம்மா பாரு,
யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
நீ அழகா இருக்கி. அம்மா பாரு.
எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் போய் படுத்துட்டாங்க. ஒரு பக்கம் பயம் வேற வந்துருச்சு. வெளியில் எல்லாருமே இந்த மாதிரி தான் கோலம் போட்டிருக்காங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி கோலம் இருக்குது. சைடெல்லாம் சுற்றி இருக்குது. நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து சபரிமலைக்கு போயிருக்காருல, அந்த ஃபோனில் தான் இருக்குது வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தது எல்லாமே. அவர் மலையில் இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நியூ இயர் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே நான் விஷ் பண்ணிக்கிறேன். Happy new year friends, bye.